அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது அகவல் விளக்கம் பகுதியை காண இருக்கின்றோம். அறுநூற்றி இருபத்தி ஐந்து மற்றும் அறுநூற்றி இருபத்தி ஆறாவது அகவல் வரிகளை சிந்திக்க இருக்கிறோம். அந்த அகவல் வரிகள் இதுதான். நூற்றிடை இலக்கம், நுவலதில் அனந்தம், ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த அகவல்ல நம்ம ஏற்கனவே இரண்டு வாரங்களாக ஒன்று, அடுத்தது பத்து, இதை பற்றி பார்த்து கொண்டே வந்தோம். இந்த வாரம் நூறு என்ற எண்ணிக்கையிலிருந்து பல்வேறு உயர்ந்த எண்ணிக்கை எப்படி வருகிறது என்பதை பார்க்க போகிறோம். அப்போ இந்த அகவல்ல நூற்றிடை இலக்கம், நுவல் அதில் அனந்தம், ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை நூறு என்ற எண்ணிக்கையில்தான் இலக்கம் என்பது லட்சம், லட்சம் என்பது உருவாகிறது. நுவலதில் அதை பற்றி பேசினால் அனந்தம், அனந்தம் என்றால் எண்ணிக்கை அற்றது, என் அளவற்றது என்று பொருள். அது ஆயிரம், பத்தாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, நூறாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி, அப்படி கோடியிலேயே புரளக்கூடிய நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது ஆரம்பித்தது இரண்டு வாரங்களுக்கு முன்பாக ஒன்றிலிருந்து ஆரம்பித்து போன வாரம் பத்து, இந்த வாரம் நூறு, இப்படி கோடியில் போய்கொண்டிருக்கு. ஆனால் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்றிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. நீங்கள் ஆயிரம் மைல் பயணம் செய்து ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றாலும் முதல்ல ஒரு சின்ன காலடியை எடுத்து வச்சாதான் ஆயிரம் மைலையும் நம்ம அடைய முடியும். அப்போ முதல்ல எடுத்து அடி எடுத்து வைக்கிற அடி சிறிய அடியாக இருந்தாலும் நாம் சென்று சேரக்கூடிய இலக்கு என்பது மிக பெரிது. அதே மாதிரி தான் இந்த பிறவி மாயையினால் உருவான பிறவிதான், பொய் தான். நாம் சென்ற வாரம் பார்த்த மாதிரி காயமே இது பொய்யடா என்று சொல்கிற மாதிரி இது பொய் தான். ஆனால் இதுக்கு மெய்யின்னு தெரியாமல் பேர் வச்சிடலை. அப்போ இந்த மெய்யை மெய்யாக்க வேண்டியது நம்முடைய கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ இதை இந்த பொய்யை மெய்யாக்குவது எப்படின்னா, இந்த உடலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இந்த உடல் அற்பம் என்று நினைப்பதை விட்டுவிட வேண்டும். போன வாரம் ஒரு சித்தர் பாடலை பார்த்தோம். இந்த வாரம் திருமூலர் என்ற சித்தர் பாடலை பார்க்க போகிறோம். இந்த சித்தர் நம்முடைய திருமூலர் சொல்றாரு, உடலினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள் உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலர் சொல்வார். திருமூலர் என்ன சொல்றாருன்னா, நான் இதற்கு முன்னாடி உடம்பினை முன்னம் முன்னால் இழுக்கு என்று இருந்தேன். இது இழுக்கு, அழுக்கு, இது உடலுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடையாது, தேவையில்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு உடம்பிற்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளை திருமூலர் பார்க்கிறார். அந்த பொருள்தான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருள் இருப்பதால் தான் இந்த மெய்யை நாம் உண்மையிலேயே மெய்யாக ஆக்க வேண்டும். பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக மாற்ற வேண்டும். பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக மாற்ற வேண்டும். அதற்கு உடம்பிற்குள்ளே உருபொருள் கண்டேன். உடம்பிற்குள்ளே இருந்த அந்த பொருள் அதுதான் மெய்ப்பொருள், கடவுள். நம்முடைய உடம்புக்குள்ளே, நம்முடைய ஆன்மாவிற்குள்ளே உள் ஒளியாக விளங்கி கொண்டிருப்பதுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்ப அந்த உடம்புலே உருபொருள் கண்ட காரணத்தினால் உடம்பிற்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று. அப்ப கடவுள் இங்க இருக்கிறார்னா அவன் இருக்கிற இடம் கோயில். அப்ப நம்முடைய உடல் கோயில், அப்ப இந்த உள்ளம் பெருங்கோயில். அப்படி இருக்கின்ற நிலையை பார்த்து இறைவன் நிலைக்கு நாம் உயரணும். ஏன்னா நமக்குள்ளே இறைவன் இருக்கிறான், நித்தியமாக இருக்கிறான், நிச்சயமாக இருக்கிறான். அப்போ இந்த கடவுள் இருக்கின்ற இந்த இடம் ஆலயமாகவும் கோயிலாகவும் நாம் கொண்டாட வேண்டும். இந்த உடம்பினை மாயை என்றோ அல்லது இது ஏதோ ஒரு முன்னம் இழுக்கென்றிருந்தேன் என்று திருமூலர் சொல்லுவது போன்று இது இழுக்கென்றோ நாம் நினைத்து கொண்டிருக்க கூடாது. இது அற்ப பொருள் அல்ல, இறைவன் இருக்கக்கூடிய ஆலயம், இறைவன் இருக்கக்கூடிய பெரும் கோயில் என்ற உணர்வு நமக்கு வந்தாக வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாம் கொடுப்போம். அப்படி மரியாதையை கொடுத்தால்தான் இதற்குரிய பக்குவத்தை உருவாக்குவோம். அந்த பக்குவம் உருவானால்தான் ஏற்கனவே சுத்த உடலாக இல்லாமல் இருக்கிறது, ஏற்கனவே பிரணவ உடலாக இல்லாமல் இருக்கிறது, ஏற்கனவே ஞான உடலாக இல்லாமல் இருக்கிறது. அதற்கு பதிலாக அசுத்த தேகமாக, தூல தேகமாக, ஏற்கனவே சூட்சும தேகமாக, மலஞ்சலம் கழிக்கக்கூடிய தேகமாக, அடுத்தது மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற இந்த கரண ஒழுக்கத்தை நாம் கையிலே எடுத்துக்கொள்ளாதவர்களாக இருக்கின்ற உடலாக, சூட்சும உடலாக இருக்கிறது. காரண உடல் எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற நிலை நமக்குள் இருக்கு. இதையெல்லாம் மாற்றி மெய்ப்பொருள் இருக்கிற இடமா இது எவ்வளவு ஜெகஜோதியாக இருக்க வேண்டும், இந்த உடலை எவ்வளவு பக்குவமாக பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த உடலை பக்குவமாக பாதுகாத்தால்தான் இந்த உயிரை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த உடலை பாதுகாத்தால்தான் மரணமிலா பெருவாழ்வே சாத்தியம் என்பதை நம்முடைய முன்னோர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். vallalar மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அதனால தான் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புலே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இதனை இன்றைக்கு இதனை பாராட்டி பூசித்து இதற்கு உரிய மரியாதையை கொடுத்து இதை எப்படி பாதுகாக்க வேண்டும்? எப்படி கோயிலுக்கு போய் உழவாரப் பணி செய்து கல்லால் கட்டிய கோயிலுக்கு நம்முடைய நண்பர்களெல்லாம், ஆன்மீக அன்பர்களெல்லாம், சிவ தொண்டர்களெல்லாம் போய் உழவாரப் பணி செய்கிறோமே, அந்த உழவாரப் பணியை ஒவ்வொருவரும் நமக்குள்ளே நம்முடைய உடலுக்கு இந்த உழவாரப் பணியை செய்ய வேண்டும். இந்த உழவாரப் பணியை செய்வதுதான் உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலர் சொல்லுகிறார். இதற்கு உரிய அந்த பக்குவத்தை, அதை அதை வந்து சுத்தப்படுத்துகின்ற பணியை, இதை பராமரிக்கின்ற பணியை, அதனால்தான் யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலர் சொல்றார். இதைத்தான் இந்த அகவல்ல அறுநூத்தி இருபத்தைந்து மற்றும் அறுநூத்தி இருபத்தி ஆறாவது வரியில் இருக்கிற நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. இந்த நூறிலிருந்து தான் லட்சம், அதிலிருந்து அளவற்ற எண்ணிக்கையிலே மிகுந்து கொண்டே போகக்கூடிய நிலை இருக்கிறது. அப்ப இது எதை காட்டுகிறது என்றால், சிறிதிலிருந்து தான் பெரிதாக வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்லுவது போன்று இந்த சிறு துளியாக நாம் ஒரு துளியை பார்த்தால் இது நமக்கு அற்பம். இந்த சிறு துளிதான் பெரிய வெள்ளமாக நமக்கு விளைச்சலை தரக்கூடியதாக பல்வேறு காலகட்டங்களிலே நமக்கு என்றைக்கும் உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையிலே இந்த உயிர் வாழ்வதற்கு நீர் எவ்வளவு தேவை என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே அந்த ஒரு சிறு துளி நமக்கு காட்சியளிக்கிறது. அதனால்தான் சிறிதிலும் சிறிதினும் சிறிதாய் பெரிதினும் பெரிதாய் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். சிறிதுதான் பெரிதாகிறது, சிறிது என்பதற்காக அது அற்பம் கிடையாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த நூறு என்ற எண்ணு ஒன்றிலிருந்து பத்து, பத்திலிருந்து ஆயிரம், ஆயிரத்திலிருந்து லட்சம், லட்சத்திலிருந்து நூற்றிடை இலக்கம், நூறிலிருந்து லட்சம், நுவலதில் அதை பற்றி நாம் பேசி அதை சிந்தித்து கொண்டே இருந்தால் அனந்தம் கோடியாக ஆற்றிடை வகுத்த, அதாவது வழி வழியாக, இதுதான் முறை, ஒன்றிலிருந்து தான் மற்றொன்று, அதுதான் கூடுதலாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஆற்றலாக வளர்கிறது. எனவே அந்த வகையிலே மிக அற்பமாக இருக்கின்ற இந்த உடலை வைத்துக்கொண்டே, இந்த உடலை சுத்தப்படுத்தி கொண்டே நாம் மெய்ப்பொருளை காண முடியும், மெய்ப்பொருளாகவே மாற முடியும், மரணமிலா பெருவாழ்வு அடைய முடியும். அற்பம் என்று ஒன்று இல்லை என்பதை தெளிவிப்பதுதான் இந்த அகவலின் நோக்கம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.